ஏதோ எண்ணம் வருதே, என் கையில் எண்ணம் தருதே. நீதானே புன்னகை மன்னன், என்னாலும் தந்தனை அண்ணன்.
தமிழ் சினிமாவின் பிரபல இயக்குனர் மற்றும் நடிகருமான செல்வராகவன் அவர்கள் தற்போது இயக்குனராக பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்காததால் பல்வேறு படங்களில் தன் தரமான நடிப்பால் அசத்தி வருகிறார். அதேபோல் சமீபத்தில் கூட விஷ்ணு விஷால் நடித்த ஆரியன் திரைப்படத்தில் செல்வராகவனின் கதாபாத்திரம் முக்கிய பங்கு வகித்ததும் குறிப்பிடத்தக்கது. சொல்லப்போனால் இவரை வைத்துதான் அந்த படமே நகர்கிறது என்றே சொல்லலாம். அதேபோல் அந்த படத்தின் சக்சஸ் மீட் சமீபத்தில் நடைபெற்ற போது அந்த விழாவில் செல்வராகவன் சிகரெட் பிடிப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்று சர்ச்சையை உண்டாக்கியது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த நிலையில் செல்வராகவன் அவரின் மனைவி பாடல் பாடுவது போன்ற வீடியோவை அவருக்கே தெரியாமல் எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோவில் அவரது மனைவி பாடல் பாட செல்வராகவன் சிரிப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.